மாமி சந்தி மாமி வாங்க.
சந்தி மாமி வாங்க, அசாத்து வந்துருங்க.
மக்களா உங்கள் பின்னே என் மைந்தன் வரவும் காணே. உங்கள் பின் அழைத்து சென்ற என் மகள் லோகிதனோ எங்கேயப்பா? என் மகன் லோகிதனு எங்கே? திக்கனே என் வயிற்றிலே தீதனை முட்டிடாமல் பக்கன நடந்த செய்தி பகர்வீரே தோழர் மாறே, பகர்வீரே ஐயர் மாறே. உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள், பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள். எந்த மகள் லோகிதன் என்ன வர காணே, எந்த மகள் லோகிதன் என்ன வர காணே. பசியால் காலை தூமகன் போனானோ ஐயா, பாறையோரை பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள். எந்த மகளோ இதன் என்ன வர காணே. நீங்க எல்லோரும் வந்து விட்டீர்களே, நான் பெற்ற மகனை காணுமே. எங்கே அப்பா என் குழந்தை, எங்கே அப்பா என் அப்பா எங்கே அப்பா என் குழந்தை, எங்கே அப்பா?
அவ்வளவு அவசரம் மாமி? தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்ட மாமி. மாமி மாமி உங்க குழந்தைய பத்தி நீங்க லேசா நினைக்காதே.
பிறகு
வழிப்பயணம் தெரியாம இருக்கிறதுக்கு அம்பி ஒரு கதை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்பதான் நீங்க பட்ட கதை கெட்ட கதை சொல்லிட்டு வந்தான். ஒரு வழியா மேல வேணாம் போய் சேர்ந்துட்டோம்.
சொல்லிட்டு வந்தா சென்றீர்கள்.
அதை கதை முடிச்சு
கதை முடிந்ததா? என் பிள்ளை கதை முடிந்தது.
அதை சொல்லி மாமி, அதை சொல்லிக்கிட்டு வந்த கதை முடிஞ்சு மாமி.
வழித்தை செய் தப்பி மகன் போனானோ ஐயா, வழித்தை தப்பி மகன் போனானோ ஐயா. ஐயோரே பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள். எந்த மகளோ
இன்னும் வர காணி எந்த மதம் நோகிறம் இன்னும் வர காணி.
மாமி.
ஒருவேளை வழி மாறி எங்காவது திசை மாறி போய்விட்டானா?
அழாதே அழாதே அழாதே, ஏன் அழுதுன்னு இருக்க மாமி? மேல வேணாம்
பெற்ற பிள்ளை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன் ஐயா.
கடுப்ப கடுப்ப கிளப்பி விட்டுட்டே இருக்க. பெற்ற பிள்ளை பெற்ற பிள்ளை பெற்ற பிள்ளை பெற்ற பிள்ளைன்னு சொல்லிட்டு சும்மா போட்டுக்கிட்டு, ஏ மாமி நீங்க பெற்ற குழந்தை தானே, மேல வேணாந்திருக்கு போறானே, ஒரு படி சாதம் கொடுத்து விடுவோம் அப்படிங்கிறத விட்டுட்டு பெருங்கையோட அனுப்பிச்சு வச்சு இப்ப போய் அக்கறையா குழந்தை குழந்தை கத்திட்டு இருக்க.
பசியோடு வந்தானே நான் பெற்ற என் செல்வன்.
சாதம் எவ்வளவு கொடுக்க? நீராக தண்ணி
கொடுக்க வேணாமா?
கொடுக்கலாம்ல.
நாங்களும் ஒருவருக்கு அடிமை அப்பா. அவர்கள் உண்ட மிச்சம் இருந்தால் கொடுப்பார்கள், இல்லை என்று கைவிரித்து விட்டார்கள். நாங்கள் எங்கு செல்வோம் அப்பா, எங்கு செல்வோம்?
அதுக்காக
மேலவனாந்திர சென்றீர்களா?
சென்றோம், சேகரிச்சோம்.
தெற்பை சேகரித்தீர்களா? அங்கு என்ன நடந்தது? என் பிள்ளை எங்கே அப்பா?
கேளுங்க கேளுங்க மாமி, நாலா பக்கங்களை சுற்றி பார்த்து சமத்துல எல்லாம் சேகரிச்சுட்டு ஒரு இடத்துல இருந்து சரி பார்த்தோம். உங்க குழந்தை ஒன்ன மறந்துட்டான்.
என்னை மரம் பெற்ற தாயை பிள்ளை மறக்க முடியுமா?
அது எப்படி மறக்க முடியும்? தெற்ப புல்லு கொய்ய மறந்துட்டான். ஆளு கொஞ்சம் சமத்துக்கள் தானா மாமியா வழி மேல வெடி வச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். அஞ்சு பொழுது ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஆஹா, ஏன் கையாளு நான் கைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா பாருங்க, போனவன் போயிட்டான்.
எங்கப்பா போய்விட்டான்? வரமா வரமிருந்து தவமா தவம் இருந்து பெற்ற பிள்ளையை உங்களை நம்பி அனுப்பி வைத்தேனே. நான் பெற்ற மகனை எப்படி எல்லாம் அழைத்தேன் என்றார். அரிரரிரோ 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 அரிரரிரோ. சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகம் ஏனடா நியாயத்தை கேளடா சின்ன சிறு கிளியே. மயிலே சுகமே நினைத்து துயமரம் தேடி
சுகமே நினைத்து
குழல்வேல் தவிக்கும் துயரங்கள் கோடி துயரங்கள் கோடி. மழை நீர் மேகம் விழிகளில் மேகம் இந்த நிலம் மாறுமோ அன்பு வழி தீருமோ கண்கள் அங்கே பாடும் எனது பாசம் உனக்கு வீசுமோ வாழ்ந்தது போதுமாட்டா வாழ்க்கையிலே. ரயில் வண்டி சின்ன திருக்கிளியே சித்திர பூவிழியே, சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகம் ஏனடா நியாயத்தை கேளடா. மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை,
மறக்கவும் இல்லை.
மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை.
வெறுக்கவும் இல்லை.
என்னை நீ தேடி இணைந்தது பாவம், எல்லாம் நீயே எழுதிய கோலம். இந்த நிலை காணும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ? சின்னம் திருக்கிளியே, சித்திரப்பூவிழியே, சின்னம் திருக்கிளியே, சித்திரப்பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், நாடகமே நடா, நியாயத்தை கேளடா. சின்னம் திருக்கிளியே, சித்திரப்பூவிழியே. நீங்க பேசுகின்ற பேச்சும் நடக்கின்ற நடையும் விழிக்கின்ற மொழியை பார்க்கும் பொழுது ஏதோ நடக்க கூடாது நடந்து விட்டது என்று எனக்கு தோன்றுகின்றது. நடந்ததென்ன சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள். தடங்கள் இல்லாமலே கார்வனம் தண்ணிலே, தடங்கள் இல்லாமலே கார்வனம் தண்ணிலே நடந்ததென்ன சொல்லுங்கள், கரடு மோதி சொல்லுங்கள். வயிறு தீயாய் பட்டிடலாமா, பேதை மனோ இங்கு வாடிடலாமா?
ஏழை மனம் இங்கு வாடிடலாமா?
கற்றறிந்த உயர் வேதியமாறே, கற்றறிந்த உயர் வேதியமாறே, திருவடி தாழ் பணிந்தே, திருவடி தாழ் பணிந்தே எடுத்துரை பீரே. நடந்ததென்ன சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள். சமத்துக்குள் குறையாமல் சேகரித்தானா, சக்கை சுமை தட்டியதால் தான் படுத்தானா?
தாழ்வதிதானா?
சுமக்க முடியாமலே பின்னால் வரானா,
சுமக்க முடியாமலே பின்னால் வரானா?
சுமக்க முடியாமலே பின்னால் வரானா? சோக மிகுதியாலே அம்மா, சோக மிகுதியாலே தான் படுத்தானா? நடந்ததென்ன சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன மாமி, என்ன காரியம், அதாவது
என் பிள்ளைக்கு என்னப்பா ஆயிடுத்து? காட்டிலே என் பிள்ளைக்கு என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்பா.
என்ன காரியம் பண்ணிட்டேன் மாமி, என்ன காரியம் பண்ணிட்டேன்? நீங்க போய் எங்க காலில் விழலாமா?
நாங்கதான்
சக்கரவர்த்திக்கும் பிரதான சக்கரவர்த்தியுடைய மனைவி நாங்கெல்லாம் நீங்கள் பெற்றெடுக்காத குழந்தை மாதிரி எங்க காலில் விழுந்து பாவத்துக்கு உள்ளாக்கிட்டேலே மாமி. மாமி நடந்தது நாங்க சொல்றோம் மாமி, அழாதே மாமி. குழந்தை தெற்ப மறந்துட்டான், நாங்க ஆளுக்கு கொஞ்சம் தந்தோம். அப்ப தோழர்மார்களே, நீங்க கொடுத்த வாங்கினா சத்தியத்துக்கு பங்கு வந்துடும். சிறிது நேரம் அந்த ஆழ விருட்சத்துல அமர்ந்துட்டு இருந்தோம். என் கருத்தாலே பரிசுர செட்டி குழந்தை போனானா, அப்ப போன இடத்துல பாருங்க ஒரு பெரிய புதரு.
புதர் என்ன புதர், என்ன புதர், என்ன புதர், என்னப்பா கரையாம்புட்டு பக்கத்திலே விடலாமா குழந்தையே?
அதான் கரையாமுதுரு கரையாமுது.
அங்கதானே தெற்பையன் ஓங்கி வளர்ந்திருந்தது.
பறவை என்னப்பா நடந்தது?
மாமி, நாங்க இவ்வளவு நேரமா ரெண்டு பேரும் சொல்றோமே, உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
எனக்கு ஒன்று புரியவில்லை அப்பா. நான் கேட்பது என்னவென்றே உங்களுக்கு புரியவில்லை, நீங்க சொல்வது எனக்கும் விளங்கவில்லை, ஒன்று புரியவில்லை அப்பா.
நாங்க சொல் மாமி, நாங்க சொல்றது உங்களுக்கு புரியல, எப்படி சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அதான் மாமி தத்து புத்துன்னு உளறிட்டு இருக்க மாமி. மாமி, உங்கள் இதயத்தை இரும்பாக்கி கொள்ளுங்கள், மனசை கல்லாக்கி கொள்ளுங்கள் மாமி, மனசை கல்லாக்கி.
எதற்காக குழந்தை, எதற்காக குழந்தை என்னை கல்லாக்க சொல்கிறீர்கள் ஐயா?
சிறகொடிந்த பறவை ஆயிட்டேலே மாமி, சிறகொடிந்த பறவை ஆயிட்டாலே.
என்ன சொல்கிறேன் அப்பா, எனக்கு ஒன்று விளங்கவில்லையே.
அந்த தெற்பை கொய்ய போன இடத்துல ஒரு நாக சர்ப்பம் தீண்டி உங்கள் குழந்தை அதே நிமிடத்துல
போன இடத்துல நாகம் தீண்டி விட்டதா? இல்லை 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 இல்லை, நம்ப மாட்டேன். நாங்கள் காத்த சத்தியம் உண்மை, நாங்கள் செய்த தர்மம் உண்மை, நாங்கள் பேசியது உண்மை. இப்படி எல்லாம் உண்மையாக வாழ்ந்த எங்களிடம் நாங்கள் சர்ப்ப என் பிள்ளையை தீண்டாது ஒருபோது நம்ப மாட்டோம்.
மாமி, உங்கள் பிள்ளை மேல உள்ள பாசத்தினால நீங்க அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க மாமி.
இல்லை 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 அப்பா.
நீங்கள் வணங்கக்கூடிய காசி விஸ்வநாதன் சத்தியமா மேல வனாந்தரத்திலே உங்கள் குழந்தை நாக சர்ப்பம் தீண்டி இறந்து போயிட்டா மாமி.
நான் பெற்ற மகன் இறந்து விட்டானா? காசி விஸ்வநாதன் சத்தியமாக லோகிதாசா.